Hi everyone, welcome to Banu Samee Kitchen. நாம் இன்றைக்கி ரோட்டுக்கடை தக்காளி சட்னி பத்தே நிமிஷத்தில் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரோட்டு கடைகளில் இந்த தக்காளி சட்னி ஊற்றி பிசைஞ்சி அந்த இட்லியை குழச்சி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பாதியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதில் நாம் ஒரு ஏழுலேருந்து எட்டு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து பெருசாக இருந்தால் அஞ்சு சேர்த்தாலே போதும். காரத்துக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மைய அரைக்க வேண்டாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து நாம் இதில் பழுத்த தக்காளி ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை நான் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க போதும். பழுத்த தக்காளியாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதை நம்ம சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காதீங்க. இதையும் ஒரு மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாங்க. இப்போது ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பை சேர்த்து அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இதோடைய பச்சை வாசனை எல்லாமே போகணுங்க. அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கணும். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே தக்காளியோடைய பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. எண்ணெயும் லைட்டாக மிதந்து வந்துட்டே இருக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம தேவைக்கேற்ப தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப்புலேருந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாகவும் சேர்த்துட வேணாங்க. ஒரு ஒரு கப் அளவுக்கு சேர்த்தா கூட கரெக்டாக தான் இருக்கும். தண்ணியை சேர்த்துட்டு இப்போ நாம் இதை மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் அப்படியே வைங்க. இதோடைய பச்சை வாசனை முழுசாக போட்டோம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சிட்ருக்கு. அடுத்து நாம் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு idli மாவை ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியில் கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. புளிச்ச மாவாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். idli dosa மாவு புளிச்சிருக்கணுங்க. டேரெக்டாகவும் மாவு அப்படியே சேர்த்துற வேண்டாம். கொஞ்சம் தண்ணியில் கரைச்சிட்டு அப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க.
சப்போஸ் idli dosa மாவு இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பச்சரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணியில் கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இடியாப்ப மாவு கூட நீங்கள் வந்து கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் அப்படியே வைங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாங்க. இது ஆற ஆற இன்னமும் திக்காகும். அவ்வளோதாங்க, சூப்பரான ரோட்டுக்கடை தக்காளி சட்னி நமக்கு ரெடி ஆயாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து இதில் புளி எதுவுமே சேர்க்கல. நீங்கள் தேவைன்னா கொஞ்சம் அரைக்கும் போது புளியை சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். சுட சுட இட்லிக்கு இதை வச்சு பரிமாறுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.